படிக்க
ஆ ஓகே ஓகே. ஆ நம்மளால நம்மளால பிஹெச்டி தான் படிக்க முடியல.
நம்மளால பிஹெச்டி தான் படிக்க முடியல. பி பிஹெச்டி பாஸ் பானிபூரிலேயாச்சும் சாப்பிடலான்னு வந்திருக்கோம்.
இன்னொரு முறை
நம்மளால பிஹெச்டி தான் படிக்க முடியல. நம்ம பிஹெச்டி பாஸ்போர்ட் பாஸ்புட்டு பாஸ்புட்டு
எப்பேற்பட்ட கதாபாத்திரம் நானு.
நம்மளால பிஹெச்டி தான் படிக்க முடியல. நம்ம பிஹெச்டி பானிபூரியில் பானிபூரி சாப்பிட்டு நீங்கள் மகிழலாம் வாங்க. பிஹெச்டி பா பானிபூரி சென்டர். ஐயோ
இன்னொரு முறை இல்லை, நம்மளால பிஹெச்டி தான் படிக்க முடியல. பிஹெச்டி பானிபூரியில பானிபூரி சாப்பிடுவோம்.
ஆ நம்மளால பிஹெச்டி தான் படிக்க முடியல. பிஹெச்டி பானிபூரியில் நம்ம பானிபூரி சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
எங்க இருக்குது இடம்?
நம்ம அவை நகருக்கு ஆப்போசிட்னா அவை நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு
நறுமலர் பழமுதிர் சோலை.
நறுமலர் பழமுதிர் சோலை.
அங்கதான் பிஹெச்டி பானிபூரி இருக்குது.
அங்கே தான் பிஹெச்டி பானிபூரி சென்டர் இருக்கு.
ரொம்ப நானே பேசிட்டுமா?
நீங்களே பேசாதீங்க, நானே பேசுறேன். அண்ணன் வந்து மொத முன்னாடி என்ன வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு பதட்டமா இருக்கு, வேற எதுவும் இல்லை. எனக்கு பதட்டம் வேற இல்லை. அண்ணன் வந்து சும்மா அந்த இதுல வந்து எப்படி இப்படி எனக்கு ஒண்ணு குண்ணா ஸ்டார்டிங் என்னண்ணா?
ஆ ஸ்டார்டிங்கா? பிஹெச்டி தான் படிக்க முடியல.
ம் சரி ரெடிப்பா. ம் அண்ணா எனக்கு ஒரு பானிபூரி கொடுண்ணா. ம் என்ன ரெண்டு என்ன சேஸ்ண்ணா. நம்மளால பா பிஹெச்டி தான் படிக்க முடியல. பிஹெச்டி சென்டரில் பானிபூரி வச்சு ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ நான் நறுமலர் பழமுதிர் சோலையில் அதாவது மருந்தில்லா மாம்பழம், அதாவது எந்த விதமான ரசாயனமும் சேர்த்து பழுக்க வைக்காத மாம்பழம் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இவங்க சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இவங்க ஆன்லைனில் வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர் தரேன். அந்த மொபைல் நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்னு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து அந்த மாம்பழத்தை வந்து அவங்க அனுப்பி வைக்க போகிறாங்க. உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு என்ன விலைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்னு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் இடத்துக்கு வந்து சேரும். நூறு சதவீதம் எந்த விதமான ரசாயனமும் பயன்படுத்தப்படாத மாம்பழங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாம்பழம்னா அது தருமபுரி தான், அது தருமபுரி மாம்பழம் தான்.